வணக்கம் தோழிகளே, Ruby Tamil Audio Novel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே சாரா. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். எழுத்தாளர் ரூபி அவர்கள் எழுதிய பொன்னியின் புதல்வி கதையை கேட்கலாமா? பொன்னியின் புதல்வி. மேகமலை கற்பனை கிராமம். இது ஒரு மலை கிராமம். ஆதிவாசிகள் வாழ்ந்து காலம் கடந்து வருடங்கள் சென்றாலும் இங்கு இன்னமும் வெளி உலகம் தெரியாமல் எந்த அடிப்படை வசதியுமே இல்லாமல் பல மக்கள் இந்த வனத்தை வாழ்விடமாக கொண்டு உள்ளனர். அதில் பொன்னியும் ஒருத்தி. தாய் தகப்பனை இழந்த பொன்னி தனது அத்தையின் வீட்டில் வளர்ந்தாள். பொன்னியின் மேல் அவளது அத்தையின் கணவனுக்கு பல நாட்களாக ஆசை. சிறுபிள்ளையாக இருந்த போதிலும் அவன் குழந்தையாக பார்க்காமல் பாலியல் கொடுமைகளை செய்து வர அத்தையிடம் சொல்ல பயந்து பல நாட்கள் இரவில் காட்டில் பாறை இடுக்குகளிலும் மர பொந்துகளிலும் தங்கி இருக்கிறாள். அப்படித்தான் இன்று வனத்தில் கால் போன போக்கில் நடந்து கொண்டு இருந்தாள். நமக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? பெத்தவங்களும் இல்லாம உறவுகளும் இல்லாமல் தசைக்காக அலையும் இந்த ஓநாய்களின் மத்தியில் வாழ்வதை விட கடவுளிடமாவது சென்று விடலாம் என்று யோசித்துக் கொண்டு இருக்க, அந்த மாலை மயங்கும் நேரத்தில் மழை சோவென பெய்யத் தொடங்க, அந்த நேரத்தில் முழு போதையுடன் தனது கூட்டாளிகளோடு பொன்னியை சுற்றி நின்றான் அத்தையின் கணவன். இவர்கள் 4 பேரையும் கண்டு திகைத்தாள் பொன்னி. ஆள் அரவமற்ற அந்த காட்டில் 4 பேரும் அவளை துரத்த எப்படியாவது இவர்களிடம் இருந்து தப்பித்துவிட வேண்டும் என்று மழையையும் பொருட்படுத்தாமல் தனது உடையை இறுக்கி பிடித்து கொண்டு ஓடினாள். கையில் கிடைத்த இரை தப்பிவிட்ட கோபத்தில் பாய்ந்து செல்லும் ஓநாயாக 4 பேரும் அவளை விரட்ட எந்த பக்கம் செல்வது என்று திக்கு தெரியாமல் ஓட ஒரு மரத்தில் வேர் தடுக்கி கீழே விழுந்தாள். பின்னே துரத்தி கொண்டு வந்தவர்கள் அவளை முற்றுகையிட மதுவெறியும் மாதுவெறியும் கூடி போதை தலைக்கு ஏற அவளின் கரங்களை 2 பேர் பிடித்து கொள்ள அவனை மற்றொருவன் ஆக்கிரமிக்க பொன்னியின் அலறல் அந்த மலையில் எதிரொலிக்க அவளின் ஒவ்வொரு அலறலுக்கும் அவளுக்கு இணையாக இயற்கை தனது பாரத்தை உணர்த்தி கொண்டு இருந்தது. சடீர் சடீர் என்று இடியாக எதிரொலித்தது. 4 பேரும் அவளை மாறி மாறி ஆக்கிரமிக்க உடல் வலியிலும் மன வலியிலும் கதறி அழுக அவளின் அவஸ்தையை தாங்க முடியாத வருணனை கதறி அழுதான். உக்கிரமான மழையாய் கதறி துடித்து அவர்களிடம் போராடியும் கடைசியில் ஓய்ந்து போய் பொன்னி மயக்க நிலைக்கு சென்றுவிட அவர்கள் 4 பேரும் அசைவில்லா அவளின் உடலை பார்த்து பயந்து அவள் செத்து விட்டாள் என்று நினைத்து ஓட்டம் பிடித்தனர்.
வெகு நேரமாக பொன்னி மயக்க நிலையில் இருக்க எங்கோ தீனமாய் அவளின் காதுகளில் கேட்டது ஒரு குழந்தையின் அழுகுரல். கஷ்டப்பட்டு கண்களை திறந்து பார்த்தாள். கொட்டுகிற மழையில் குழந்தையின் அழுகுரல் மழையின் ஓசையை விட அதிகமாக கேட்க பொன்னி கடினப்பட்டு எழுந்து அங்கங்கே கிடந்த அவளின் ஆடைகளை அணிந்து கொண்டு தட்டு தடுமாறி நடக்கத் தொடங்கினாள். அந்த குரல் வந்த திசையை நோக்கி பல்லை கடித்து தனது வலியை கட்டுப்படுத்தி கொண்டு சிறிது தூரம் சென்றதும் ஒரு மரத்தடியில் பிறந்த பச்சிளம் குழந்தை துணி கூட சுற்றாமல் யாரோ கீழே போட்டு சென்றிருக்க அதன் மீது மழைத்துளிகள் பட்டு தெறித்து கொண்டிருந்தது. இதை பார்த்ததும் பொன்னி வேகமாக குழந்தையின் அருகில் சென்று தனது கிழிந்து போன தாவணியில் குழந்தையை சுற்றி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாள். கொட்டுகிற மழையில் அர்த்த ராத்திரியில் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு காட்டை விட்டு வெளியே செல்ல வழி தெரியாமல் சுற்றி திரிந்தாள். பசியிலும் குளிரிலும் குழந்தை அழுக வலியிலும் குழந்தையின் பசியையும் நினைத்து பொன்னி அழுக சிறிது தூரத்தில் தெரிந்த லைட் வெளிச்சத்தில் மனதில் சிறிது சமாதானம் தோன்ற அந்த வெளிச்சத்தை நோக்கி தள்ளாடியபடி நடக்கத் தொடங்கினாள். சாலையை வந்தடைந்ததும் சோர்வின் காரணமாக மயக்கம் போட்டு கீழே விழுந்தாள். கண் விழித்து பார்க்கும்போது மருத்துவமனையில் படுத்திருக்க பதறி எழுந்து குழந்தையை தேடினாள் பொன்னி. ஐயோ கடவுளே, பொம்பளை புள்ள வளர்ந்து பெரியவளாகி யாராவது கயவர்கள் கையில் கிடைச்சு எனக்கு நடந்த மாதிரி நடந்தா என்ன பண்றது என்ற தவிப்போடு சுற்றும் முற்றும் பார்க்க குழந்தையுடன் உள்ளே நுழைந்தான் அவன். ஏய் பொன்னி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வந்தது கூட தெரியாம மழையை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இறந்த காலத்தை மறந்துடுன்னு. இன்னைக்கு இருக்கிற இந்த நாள் மட்டும்தான் நமக்கு. கடந்து போன இறந்த காலத்தை கடவுளை நினைச்சாலும் மாற்ற முடியாது என்று கூறிவிட்டு ஜன்னல் வழியாக மலையை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்த பொன்னியின் அருகில் வந்து அமர்ந்தான் பொன்னியின் கணவன் கற்பகமுகிலன். மெலிதான புன்னகையுடன் இந்த மலையை ஒவ்வொரு தடவையும் பார்க்கும் போதும் எனக்கு தோணுற ஒன்று மட்டும்தான். அன்னைக்கு ஆறாத வடுவா கொடுத்த அதே மலைதான் அதுக்கு மருந்தா உங்களையும் கொடுத்துச்சு. கொட்டுற மலையில நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல மயங்கி கிடந்தப்ப எங்களை காப்பாத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கும் வாழ்க்கையும் கொடுத்தீங்க. நீங்க மட்டும் எங்களை காப்பாத்தலைன்னா நாங்க என்ன ஆகி இருப்போம்? 23 வருஷமா நான் மறக்கணும்னு நினைக்கிற அந்த ஒரு நாள் இப்ப வரைக்கும் என்னால மறக்க முடியல. பெண்களை பாதுகாக்கிற ஆண்கள் ஒரு பக்கம், பெண்களை பலவந்தப்படுத்துற ஆண்கள் ஒரு பக்கம், இரண்டுக்கும் எவ்வளவு வேற்றுமை பாருங்க என்று பழைய நினைவுகளில் பொன்னி கோர அவளை தன் மார்போடு அணைத்து தலையை வருடி கொடுக்க அந்த நேரம் உள்ளே நுழைந்தாள் முகிலினி. மலையில் கிடைத்ததால் அவளுக்கு முகிலினி என்று பெயர் சூட்டிவிட்டாள் பொன்னி. அம்மா, இந்த தடிமாடு எனக்கு நீங்க வாங்கி வச்சிருந்த ஐஸ்கிரீம் ஃபுல்லா தின்னுட்டான் என்று தம்பியை குறித்து குற்றப்பத்திரிகை வாசிக்க, முகில், நீ ஒரு மாவட்டத்தோட கலெக்டர், நீ போய் அவன் கூட ஐஸ்கிரீமுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க என்று பொன்னி கூற, விடு பொன்னி, கலெக்டர்னா ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதா? நீ சாப்பிடு குட்டிமா, அப்பா உனக்கு வாங்கி தரேன் என்று கற்பக முகிலன் கூற, அப்பானா அப்பாதான் என்று தந்தையை கட்டி அணைத்து கன்னத்தில் மொத்தமிட, சரி உன் தம்பி எங்க என்று பொன்னி கேட்க, அவன் மலையில ஆடிட்டு கப்பல் விட்டுட்டு இருக்கான். 20 வயசாச்சு. கலெக்டரோட தம்பி இப்படி மலையில காகித கப்பல் விட்டா இந்த ஊர் என்னை பார்த்து சிரிக்காது என்று முகிலினி பொன்னியிடம் கேட்க, ஏன் நீங்க போய் மலையில கப்பல் விடு, யாரு வேண்டாம்னு சொன்னா என்றாள் பொன்னி. எனக்கு என்னவோ தெரியலமா, மழைனாலே பிடிக்க மாட்டேங்குது, பார்த்தாலே கோபந்தான் வருது என்று கூற, அவள் பிறந்த அன்று அவள் கொட்டுகிற மழையில் கிடந்ததை நினைத்து பொன்னியும் கற்பக முகிலனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதுவரைக்கும் முகிலினியின் கடந்த காலம் அவளுக்கு தெரியாது. அவளை பொறுத்தவரை கற்பக முகிலனும் பொன்னியும் தான் தன் தாய் தந்தை என நினைத்து கொண்டு இருக்கிறாள். இறைவன் ஆண்களை பலமாக படைத்தது பெண்களை பாதுகாக்கவே, பலவந்தப்படுத்த அல்ல. பொன்னியின் அத்தையின் கணவன் போல் ஆண்கள் வாழும் இந்த பூமியில் கற்பக முகிலன் போல ஆண்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். அனாதையாக நின்ற 2 பெண்களை பாதுகாத்து ஒருத்திக்கு கல்வி அறிவு கொடுத்து கலெக்டராக்கி, மற்றொருத்திக்கு மாலையிட்டு மனைவியாக்கி சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து இருக்கிறான். ஒரு ஆண் நினைத்தால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம் என்பதற்கு இதுவே உதாரணம். கதை எப்படிங்க இருந்தது? நல்லா இருந்ததா? எனக்கு பிடிச்சது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.